வணக்கம் நண்பர்களே. இது ஒரு அபூர்வமான முருங்கை மரம். இது இதை பாருங்கள் எப்படி இருக்குது காய். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு. எக்கச்சக்கமான காய்ங்க. இதுக்கு நாங்களே வந்து ஒரு பேரை வச்சுருக்கோம், கொத்து முருங்கைன்னு. என்ன வகைன்னு தெரியாது, ஆனால் அளவில்லாமல் காய்க்கக்கூடியதுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முறை அறுவடை பண்ணோம்னா கிட்டத்தட்ட இரநூறு காய்க்கு மேலே காய்க்கும். நம்ம தெருவுக்கே நம்ம சப்ளை பண்ணலாம், அந்த அளவுக்கு இது வந்து விளையக்கூடியது. இன்னொரு விஷயம், இந்த காய் வந்து ரொம்ப ரொம்ப சுவையானது. ரொம்ப பஞ்சு மாதிரி என்ன வெந்து போயிடும் நம்ம சாப்பிடும்போது. அந்த அளவுக்கு சுவையான முருங்கைக்காய் இது. இந்த விதை வேணுன்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த விதைகளை நான் இலவசமாகவே அனுப்பி கொடுக்குறேன். பாருங்கள் எவ்வளோ காய். இது இப்போது ரெண்டாவது அறுவடை. இது கிட்டத்தட்ட ஒரு நூறு காய்க்கிட்ட இருக்குது. இந்த விதைகளெல்லாம் இப்போ நான் எடுத்து சேகரித்து வச்சுருக்கேன். யாருக்கு வேணும்னாலும் இலவசமாக இதை பகிர்றதுக்கு தயாராக இருக்கேன். ஒரே ஒரு விஷயந்தான், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பினீங்கன்னா, கூடவே முகவரியும் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு இந்த விதைகள் வீடு தேடி வரும். இது மட்டும் இல்லைங்க, மாடி தோட்டத்துலேயும் இந்த முருங்கையை எளிமையாக வளர்க்கலாம். அதை அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன்.